ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. அதாவது நேற்று என்ன நடந்து என்றால், பகிரங்கமாக சண்டை வந்து மாறி மாறி மாடு முட்டுற மாதிரி திவாகரும் பார்வதி மாறி மாறி முட்டிக்கிட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து காளமாடு மாதிரி கமருதீன் அப்பப்போ வந்து முட்டி பார்த்துட்டாப்ல.
You are really a God gifted child. பாருங்க.
இது சரிப்பட்டு வராதுன்ற தெரிஞ்சு திவாகரும் பார்வதியும் திருப்பி இன்னைக்கான சண்டையை வந்து கண்டினியூ பண்ணாங்க. அதாவது நேற்று சண்டை தான் இன்னைக்கு திருப்பியும் கண்டினியூ பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. இன்னைக்கான பிரச்சனை என்ன நடந்துச்சுன்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நேற்று சுபிக்ஷா வந்து பார்வதியை வந்து ஏமாத்திட்டாங்களாம். அதாவது டீலிங் வந்து பேசியிருந்தாங்க. ஏற்கனவே பார்வதி வந்து ரம்யா ஜோ கிட்ட ஒரு டீலிங் பேசியிருந்தாங்க. அதில் ரம்யா ஜோ தோத்த காரணத்தினால சுபிக்ஷா காயினை ஜெயிச்ச காரணத்தினால ரெண்டு பேர்ட்டையும் டீலிங் பேசினாங்க. ரெண்டு பேரும் என்னை ஏமாத்திட்டாங்க, நான் இது எங்கே போய் சொல்றது ஏது போய் சொல்றதுன்னு பார்வதிக்கு ஒரே வருத்தம்.
இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அந்த கோவத்தையும் கட்டாயத்தையும் நம்ம யார்கிட்டயாவது காட்டணுமே. நம்ம அதுக்கு தான் நம்ம கூட இருக்கவே இருக்காரு தர்பீஸ்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
அதுதான் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. சுபிக்ஷா வந்து நான் இன்னைக்கு ஏதாவது பண்ணியாகணும், அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணிருச்சு அப்படி பண்ணிருச்சு இப்படின்னு பண்ணிருச்சுன்ற மாதிரி கமருதீன் கிட்டயும் வினோத் கிட்டயும் வந்து கதறினார். யாரு? பார்வதி. அந்த கதறல் சத்தம் உள்ள இருந்த திவாகருக்கு கேட்டுருச்சு போல. திவாகர் அங்கிருந்து வெளியே வந்து ஏன்டா பார்வதி கிட்ட சிக்கணுன்ற மாதிரி சிக்கி சின்னாமண்ணம் ஆயிட்டார். அண்ணா நீ என்னை ஏமாத்திட்ட, அண்ணா நீ என்னை ஏமாத்திட்ட, என் வாழ்க்கையில உன்ன மாதிரி ஒரு கேவலமான மனுஷனை பார்த்ததே கிடையாது, நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்ற மாதிரி தர்பீஸை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. அது யாருன்னா பார்வதியும் கமருதீனும் போட்ட பொழந்துல தர்பீஸ் ஏன்டா இந்த வீட்டுக்கு வந்தோம், ஏன்டா பார்வதி கிட்ட பேசுறோன்ற மாதிரி தர்பீஸோட மூஞ்சி அந்த மாதிரி ஆயிருச்சு. திவாகர் ஒரு பக்கம் பார்க்கும்போது பாவமா தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அவர் பண்ண வேலைக்கு உனக்கு இது தேவைதான்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி வேலையை தான் வந்து திவாகர் பண்ணிட்டு இருந்தாப்ல. திவாகருக்கும் பார்வதிக்கும் பெரிய சண்டை போயிட்டு இருந்துச்சு. இந்த சண்டை போய்கின்றத கேப்ல வினோத் பக்கத்துல இருந்து ஏத்தி விடுறாப்ல. பக்கத்துல இருந்துட்டு நீ பண்ணது ரொம்ப தப்பு தர்பீஸ், இதெல்லாம் பண்ணிருக்க கூடாது, அந்த பிள்ளைக்கு நீ இதை ஏமாத்தம் பண்ணிட்ட, துரோகம் பண்ணிட்ட, உன்ன மாதிரி துரோகி யாருமே பார்த்தது கிடையாது. யோ நீ சும்மாரியா அப்பப்போ வந்து கொளுத்தி போட்டுட்டு இருக்க, நீ பாட்டுன்னு நீ பாட்டுன்னு ஏதாவது பேசிட்டு போயிடுற. அந்த பிள்ளை ஆகும்னா என்ன கத்துது, அந்த பிள்ளைக்கு சண்டை போடுறது சப்போர்ட் பண்றது காரணத்துக்காக கமருதீன் இந்த பையன் எங்க இருந்தோ வந்து என்ன அசிங்கமா கேட்கறான், அவமானப்படுத்துறான், என்னால ஒரு கட்டம் வரைக்கும் தான் தாங்க முடியும், அடியா எதுக்கு பேசுறீங்களேடா அப்படின்னு மாதிரி
நோ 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 நோ, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி டாடியும் பாவம். No only push.
பேசுறீங்களேன்ற மாதிரி திவாகர் மூஞ்சி ரொம்ப பாவமா போயிருச்சு. அந்த சண்டை பெரிய பூகம் மாதிரி வெடிச்சிருச்சு. திவாகர் வினோத் கமருதீன் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. நடுவுல கேப்ல நம்ம நேத்தே சொன்ன மாதிரி மரத்துக்கு சேலை கட்டின அப்படின்னு ஒரு வார்த்தை தான் வினோத் தெரியாம பேசிட்டாப்ல. அதை வந்து நம்மால் வந்து மாத்துறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சு திவாகர். ஏற்கனவே பல இன்டர்வியூல அவர் பல விஷயத்த மாத்தி மாத்தி பேசினாப்ல. இங்கேயும் வந்து அந்த வேலை பண்ணுவாரான்னு பார்த்தேன், பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல.
மரத்துக்கு சேலை கட்டுறன்ற ஒரு வார்த்தையை வந்து சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி மாத்தி சுபிக்ஷாவை நீ எப்படி தப்பா சொல்லலாம், சுபிக்ஷா வந்து சுபிக்ஷா வாழ்க்கை, அந்த பொண்ணுக்கு கரியர் இருக்கு, பர்சனல் வாழ்க்கை இருக்கு, அப்படி இருக்கு, அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறியா நீ, அப்படி இப்படின்னு மாறி மாறி வந்து சுபிக்ஷாவை பத்தி தப்பா அந்த பிள்ளையே கேட்கல. இன்னொன்னு இவங்க சுபிக்ஷா பேரையே சொல்லல. இந்த ஆள் வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு எங்க தலை கேப்டன் எங்க கனியக்கா இது தேவையில்லாம சுபிக்ஷா பத்தி பேசுறாங்க, சுபிக்ஷா வாழ்க்கையை நாசமாக்குறாங்க. அங்க இருந்து சப்போர்ட் பண்றதுக்காக சபரி ஒரு பக்கம் வராங்க. இங்க நம்மால் கமருதீன் பத்தி தான் நமக்கு தெரியுமே, இஷ்டத்துக்கு பேசுறாப்புல. அதாவது வாய் விட்டுறது என்னதான் தம்பி உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ இஷ்டத்துக்கு அந்த மனுஷனை பார்த்து பேசாதன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இஷ்டத்துக்கு வாய் விட்டு பேசிட்டு இருந்தாப்புல மாறி மாறி சண்டை போயிட்டு இருந்துச்சு. நடுவுல வந்து நீ அந்த கதை சொல்லும் டாஸ்க்ல எப்படின்னு ஒரு பொண்ணு வாழ்க்கை பர்சனல் நீ பேசலாம், அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து கமருதீன் பத்தி பேசுறதும், கமருதீன் அதுக்கு நீ என்ன அந்த பொண்ணோட அப்பாவா, அப்ப நீ என்ன சுபிக்ஷாவோட அப்பாவா, சுபிக்ஷா பத்தி பேசுற, என்னடா லாஜிக்கே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, உங்க லாஜிக் அளவே இல்லையாதுன்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு.
Why black? Ah, same black.
இவங்க சண்டை தீந்த பாடு கிடையாது, மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல வந்து பார்வதி என்ன முதுகுலே குத்திட்ட திவாகரண்ணே, என்ன முதுகுலே குத்திட்ட, ஏமா நீ பண்ண வேலைக்கு முதுகுல குத்துனாரு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுவோம் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நீ போட்ட டீலிங் ரெண்டு டீலிங் ரெண்டு டீலிங் உனக்கு சரி போட்டு வரல. அந்த பொண்ணு சுபிக்ஷா நியாயமா கேம் ஆடி யாருக்கிட்ட அந்த டாஸ்க்கு கொடுக்கணுமோ, யாருக்கிட்ட அந்த நாமினேஷன் பாஸ் கொடுக்கணுமோ அதுகிட்ட கொடுத்துட்டு அது சரியா கேம் ஆடிட்டு இருக்கு. நீ வந்து உனக்கு துரோகம் பண்றன்ற பேர்ல எல்லாரும் உன்னை வந்து திவாகரையும் வினோத்தையும் கமருதீன் உன் பக்கம் இழுக்க ட்ரை பண்ற, திவாகர் வந்து உன் பக்கம் வர ட்ரை பண்ண மாட்டாப்ல.
எப்படி?
அவரு தனியா வேற ஒரு கேம் ஆடிட்டு இருக்காப்ல. திவாகரை பத்தி என்னதான் நினைக்கிறீங்க? அவரு நம்ம சப்போர்ட் பண்ணலான்னு போனா அவர் திடீர் திடீர் இந்த மாதிரி ஆயிடுறாப்ல. சரி இந்த பக்கம் கமருதீனுக்கு பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தா இவங்க ஒரு பக்கம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காப்ல. வினோத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரி மனசு தோணுது. அப்பப்போ மனுஷனும் ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறாப்ல. ஆக மொத்தம் இந்த சண்டை வந்து இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்துச்சு. ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு மாதிரி கமருதீன் வந்து திவாகரை பத்தி கேட்கறதும், நீ பேசு பேசு, நம்ம மேல தப்பு இருக்கு போல, நம்ம பக்கத்துல வந்து கமருதீன், நம்ம பக்கத்துல சபரியும் கனியக்கா சப்போர்ட் இருக்காங்க, அதனால நீ என்னனாலும் பேசிக்கணுன்ற மாதிரி திவாகர் அமைதியா போயிட்டாப்ல. ஓகே, இந்த சண்டை முடிஞ்ச பாடு இல்ல. அடுத்த நாள் காலையில நினைச்சு கருத்தவெல்லாம் கலிஜா பாட்டை போட்டாங்க. கருத்தவெல்லாம் கலிஜாவா, ரொம்ப கலிஜா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பிக் பாஸ் தெளிஞ்சுதான் இந்த பாட்டை வந்து போட்டிருக்காங்க போல. ஓகே, காலையில சண்டை என்ன ஆச்சு? பார்வதி எடுத்தோன்னு ஒரு ஆப்பிள் எடுத்தாங்க, கத்தி எடுத்தாங்க, எடுத்து ஒரே ஒரு சொரு சொருகிருவேன் அப்படின்னு மாதிரி சொருகிட்டாங்க. திருப்பி அந்த கத்தி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அது வேற விஷயம். அதை மழுப்புறதுக்காக அது பார்வதி பண்ண ஒரு விஷயம் இருக்கு. ஐயோ ஓகே, இது ஒரு பக்கம் போனா கூட திருப்பி அந்த காலையில ஒரு சண்டை வரும் பாத்தீங்களா, நீ சொல்ற வேலையை நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி எஃப்ஜே வந்து ஏதோ வேலை சொல்லியிருக்காப்ல, பார்வதி ஏதோ பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாங்க. என் பர்சனல் டாஸ்க்லாம் பண்ண மாட்டேன், ஏமா இந்த பர்சனல் டாஸ்க் எல்லாரும் பண்ணாங்க, நீ மட்டும் ஏமா பண்ண மாட்டேன் அப்படின்னு மாதிரி பிரவீன் ஒரு பக்கம் கூவ, அதெல்லாம் பண்ண முடியாது, நீ தான் இந்த வீட்டோட பெரிய கெத்துன்னு சுத்திட்டு இருக்க, அந்த கெத்தை வந்து தயவு செய்து தூக்கி ஓரமா போடு, அது நீ கிடையாதுன்ற மாதிரி பார்வதி எஃப்ஜே மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. எஃப்ஜே வந்து உன்கிட்ட கிரியேட்டிவிட்டியே கிடையாது, நீ அழுது அழுது நெகட்டிவா சாதிக்கிற அப்படின்னு மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் சொல்ல, இங்க வந்து நீ வந்து இங்க பாரு எஃப்ஜே பார்த்து உன்னோட கிரியேட்டிவிட்டிக்கு அளவே இல்லை, நீ கெத்துதுன்னு சுத்திட்டு இருக்க, அந்த கெத்துலாம் பெரிய வெத்து அப்படின்னு மாதிரி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி சம்மந்தமே இல்லாம மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க சண்டையை வந்து முடிச்ச பாடு மாதிரி தெரியல.
ஓகே, இவங்க ஒரு பக்கம் சண்டை போட்டா கூட இந்த வீக்கோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்ற மாதிரி எல்லாரையும் உட்காந்து ஒரு ஒரு பக்கம் ஓட்டிங் பண்றாங்க ரெண்டு பேர். ஆக மொத்தம் விக்கல் விக்ரம தவிர நீங்க எல்லாம் இந்த கேமுக்காக ஓட் பண்ணீங்கன்னு பார்த்தா உங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக தான்டா நீங்க ஓட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து திவாகர் வந்து வினோத்தை சொல்றது, பாரு வந்து எஃப்ஜேவை சொல்றது, கனியக்கா வந்து பார்வதியை சொல்றது, சபரி வந்து பார்வதியை சொல்றது, விக்கல் விக்ரம் மட்டும் தான் நியாயமா ஆதிரி இந்த கேமை விளையாடல, அது டேபிள தூக்கி எரிஞ்சது நல்லா இல்லமா அப்படின்னு மாதிரி விக்கல் விக்ரம் ஆதிரியும் பார்வதியும் ஒரு பக்கம் சொன்னாங்க. மற்ற எல்லாருமே நீங்க உங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக பேசுனீங்க. ஈவன் வினோத் கூட கொரட்டை விடுற ஸ்டார் அப்படின்னு ஒரு கேமை வந்து விட்டாப்புல. அது பார்க்க நல்லா தான் இருந்துச்சு, ஃபன்னியா தான் இருந்துச்சு. வினோத்துக்கும் திவாகர் மேல ஒரு பர்சனல் காண்ட் இருக்கு, திவாகருக்கும் வினோத் மேல ஒரு பர்சனல் காண்ட் இருக்கு. ஏன்டா கேம் ஆடினீங்கன்னா பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, இந்த வாரம் கேம் யாரும் ஒழுங்கா ஆடல, அவங்களுக்கான ஓட்டை போடுங்க. உங்க கண்ணில் கேம் ஆடாம இருந்தது யாரு, கலையரசனா இருக்கட்டும், மத்தவங்களா இருக்கட்டும், ஆதிரியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கேம் ஒழுங்காவே ஆடல. அதை விட்டுட்டு நீங்க சம்மந்தமே இல்லாம உங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் அடிக்கிறன்ற மாதிரி உங்களால மாறி மாறி சூஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகே, ஃபைனலா இந்த வீட்டை விட்டு ஜெயிலுக்கு போற ரெண்டு நபர் யார் என்றால் பார்வதியும் கமருதீனும் சூஸ் பண்ண போட்டாங்க. ஐயோ பார்வதி நான் எங்க போய் சொல்றேன் ஏது போய் சொல்றேன்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் ஒரே வருத்தம், இன்னொரு பக்கம் பார்வதிக்கு ஒரு சந்தோஷம், நம்ம கூட கமருதீன் வந்து வரானே, கமருதீன் நம்மளை பார்த்துப்பான்னு ஒரு சந்தோஷம். ஓகே, இவங்க இப்போ ஒரு பக்கம் வெளியே போனா கூட இருவரும் வெளியே போய் காதல் ஸ்டோரியை கிரியேட் பண்ணப்பட்டாலும் உள்ளுக்குள்ள ஒரு காதல் ஜோடி மல்லு கட்டி போயிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஆதிரியும் எஃப்ஜேவும் வந்து நீ எவ்வளவுதான் போய் போய் எஃப்ஜே கிட்ட கெஞ்சினாலும் எஃப்ஜே தம்பி வர மாதிரி தெரியல, உன்னோட லவ் புட்டுக்குச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏமா ஆதிரி அந்த பையன் அவன் கேமை பாட்டு போயிட்டான், நீ ஏமா அந்த பையனை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்க? இதுல வேற நியாயம் பேசுறதுக்காக சபரி வேற கூப்பிடுற. சபரி எந்த விஷயத்துல எதுக்கு நியாயம் பேசுவாருன்னு தெரியாது, ஆனா இதுக்கெல்லாம் நியாயம் பேச வந்துருவாப்ல. ஏன்னா சபரி வந்து எஃப்ஜேக்கு ஒரு பெரிய அளவு கடந்த தம்பியாச்சே, அந்த தம்பியை நியாயப்படுத்துறதுக்காக எஃப்ஜே வந்து சபரியும் எஃப்ஜேவும் இந்த நியாயப்படுத்துறதுக்காக வந்தாங்க. இந்த நியாயப்படுத்துற வேலை முடிகிற மாதிரி தெரியல. எஃப்ஜே வந்து ஏங்க நான் என் கேம் ஆடுறேங்க, அந்த புள்ளியை போயிட்டு அந்த கேம் ஆட சொல்லுங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஆதிரிக்கு உள்ளிருந்து ஒரு கோவம் வந்துச்சு. உனக்காக வந்து நான் நின்னடா, உனக்காக வந்து நான் பேசுனேன்டா, எனக்கு இது வேணும் தான், ஏமா உன்னைய நான் வந்து நிக்கவே சொல்ல, உன்னை வந்து பேசவே சொல்ல, உன்னை யாருமா வந்து நிக்க சொன்னாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் காதல் ஜோடி காதல் கரை ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இங்க இருந்து பார்வதியும் கமருதீனும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. இந்த சபரி பையன் இந்த கலையரசனை நான் என்னவோ நினைச்சேன், அந்த கலையரசன் பின்னாடி இருந்து குத்தி துரோகம் பண்ணிட்டான். நான் எஃப்ஜேக்கு ஓட்டு போடல போல கலையரசனுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம். கலையரசன் போட்ட பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது எப்பா கலையரசன் நீ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திவாரு கூடயும் பார்வதி பின்னாடி தான்டா சுத்திட்டு இருந்தேன், திடீர்னு என்னடா அன்பு கேங்குள்ள நுழைஞ்சிட்டேன். அன்பு கேங் வேற யாரும் இல்ல, அந்த கனி கேங் தான். அங்க போய் நுழைஞ்சு அங்க சப்போர்ட் பண்ணி பேசுறன்ற மாதிரி பார்வதியும் கமருதீன் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள கமருதீனுக்கு ஒரு சந்தோஷம், என்னதான் நீ என்ன இந்த இந்த இடத்துக்கு வந்தாலும் பார்வதி சொல்றாங்க, என்னதான் நான் இந்த இடத்துக்கு வந்தாலும் ஒரு பக்கம் கடுப்பா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீ இருக்கடா ஜாலியா இருக்கடா அப்படின்னு மாதிரி பார்வதி அவங்க சந்தோஷமான ஃபீலிங்கை கமருதீன் கிட்ட தெரிவிச்சுக்கிட்டாங்க. ஓகே, அது ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி டேஷ்ல ரிட்டர்னான்னு ஒரு ப்ரொமோஷனல் டாஸ்க்கை விட்டாங்க. ஜோடி ஜோடியா ரேம்ப் ஏத்தி விடுறது.
ப்ரமோஷன் டாஸ்க் வந்தாலே இது இந்த ரேம்ப் ஏற்றி விடுற டாஸ்க் தான் உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி பிக் பாஸ் வருஷம் வருஷம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டோட பெஸ்ட் கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்ற டாஸ்க் தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த வீட்டோட பெஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்ற மாதிரி இவங்க எல்லாம் குழுவெல்லாம் ஆர்கனிச்சு ஃபைனலா வந்து பிரவீனையும் விக்கல் விக்ரமும் செலக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல வந்து போக போறது பிரவீன், விக்ரம், கனியக்கா இவங்க மூணு பேர் தான் கேப்டன்சி டாஸ்க் ஆட போறாங்க. ஓகே, அதுல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் கேப்டன் ஆக போறாங்க. ஆக மொத்தம் இந்த கேம்லாம் ஒரு பக்கம் போனா கூட திருப்பி வந்து சுபிக்ஷா, வியானா, கலையரசன் உட்காந்து பேசுறாங்க பார்வதி பத்தி. இவங்கள மாதிரி ஜட்ஜஸ் வந்து நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாதுன்ற மாதிரி கலையரசன், எப்பா கலையரசன் உன்ன மாதிரி ஒரு கண்டஸ்டன் நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இந்த வாரம் எடுபுடி சண்டை மாதிரி தான் மாறி மாறி போயிட்டு இருந்தாங்க. எஃப்ஜேவோட ஆட்டிடியூடு, கமருதீனோட கை நீட்டுற செயல், துஷாரோட விஷயம், திவாகரோட விஷயம், பாரு வந்து நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பத்தி கண்டிப்பா விஜயசேதுபதி அண்ணா கேள்வி கேட்டே ஆகணும். கேள்வி கேட்பாரா இல்லையான்றதை நாளைக்கான எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு போங்க. இன்னைக்கான நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.